Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஓய்வு நாளை கர்த்தர் உங்களை விசேஷமாக ஆசீர்வதிப்பாராக. யோசுவா புஸ்தகம் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கர்த்தருடைய பெரிதான ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகட்டும். ஆண்டவருடைய நன்மை உங்களுக்கு உண்டாகட்டும். இந்த வார்த்தை வந்தவுடனே நம்ம எல்லோருக்கும் ஒரு பெரிய சந்தோஷம் வந்து விடுகிறது. ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார், நம்மை விட்டு விலகலை, நம்மை கைவிடலை, நம்மை ஆசீர்வதிப்பார் என்று. நல்லது தான், நல்லது தான். ஆனால் ஏன் யோசுவாவை தேவன் இந்த வார்த்தையை சொல்லி பலப்படுத்தணும்? அதுக்கு முன்பதாக ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க வேண்டும். தேவனோடு பேசின அருமையான மோசே தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து எகிப்திலிருந்த லட்சோப லட்ச ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும்படியாக தனக்கு தேவன் கொடுத்த ஆணையை நிறைவேற்றி முடித்தவர். அதுக்கு துணையாக எத்தனையோ ஜனங்கள் இருந்த போதிலும் யோசுவா தான் அந்த இடத்துல மோசேக்கு துணையாக இருந்தார். மோசே தேவனை பார்த்தார், யோசுவா மோசேவை பார்த்தார். மோசே தேவனை பார்த்தார், யோசுவா தேவனை பார்த்த மோசேவை பார்த்து கொண்டே இருந்தார். அதனால்தான் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்காக, உங்களுக்கு நன்மை உண்டாகுவதற்காக உங்களுக்கு சொல்லுகிறேன். எப்படி மோசே தேவனுடைய சமூகத்தில் உண்மை உத்தமமாக இருந்தார், அதே போல் யோசுவாவும் ஆண்டவருடைய சமூகத்தில் உண்மையாக உத்தமமாக இருந்தார். எகிப்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனை அண்டலிருந்து புறப்படுவதற்கு முன்பதாக அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் மோசே மூலமாக தேவன் நிறைவேற்றினார். அதே மாதிரி யோசுவாவை கொண்டும் கர்த்தர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தள்ளினார். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அந்த அன்புக்கரை நம்மை தொட்டு பலப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், இது முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி பேசுகிறார். இன்றைய தினத்தில் கர்த்தருக்கு முன்பாக இருக்கிறவர்களுக்கு ஊழியக்காராக நாம் இருக்க வேண்டும், ஊழியக்காரியாக இருக்க வேண்டும். உலகத்துக்கு முன்பதாக இருக்கிறவர்களோடு கூட நாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. மோசே தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தார். அதனால் மோசே இறந்த பின்பு அந்த சரீரத்தை எடுத்து ஆண்டவர் அடக்கம் பண்ணினார் என்று சொல்லி கூட பார்க்கிறோம்.
பாருங்க, யோசுவாவுக்கு கர்த்தருடைய சத்தத்தையும் சித்தத்தையும் தேவன் தெரியப்படுத்தின பின்பு அதன் பிரகாரம் ஓடுவதற்கு அவர் தீர்மானம் பண்ணினார். சூரியனுக்கு கூட தெரிஞ்சிருச்சு, இவர் யோசுவா, இவர் சொன்னால் நம்ம கீழ்ப்படியணும். சந்திரனுக்கு தெரிஞ்சது, இவர் யோசுவா, இவர் சொன்னால் கீழ்ப்படியணும், இவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்த மோசேயோடைய அண்டரில் இருந்தவர் என்பது அந்த சூரியனுக்கு தெரியும், சந்திரனுக்கு தெரியும். அந்த தண்ணிக்கு தெரிஞ்சிச்சுங்க, இவர் யோசுவா, இவருடைய வார்த்தை கேட்டு தான் இந்த ஆசிரியர்கள் இந்த பாதத்தில் கால் வைக்கிறாங்க, நம்ம விலகி தனியாக நின்றுடணும். இவர் மோசேயினால் பயன்படுத்தப்பட்ட யோசுவா, இந்த யோசுவாவுக்கூட தேவன் இருக்கிறார், அதனால் நாம் எல்லாம் விலகி தனியாக இருப்பவங்க தரையில் நடந்து போட்டோம். எனக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் சொல்லிக்கிறேன், யோசுவா என்று நிறைய பேர் பேர் வச்சுருக்கிறாங்க. ஜாஷ்வான்னு வைப்பாங்க, பேர் வச்சுருப்பாங்க. அதுபடி இருக்கிறாங்கன்னு பார்த்தா இருக்காது. உலகம்தான் ஒட்டி கொண்டு இருக்கும், உன்னதரின் அன்பு இருக்காது. எனக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய அன்பு ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு சொன்னால், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொன்னார். எதற்காக தெரியுமா? மோசே விட்டு சென்ற திட்டத்தை நூற்றுக்கு நூறு கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் அப்படியே யோசுவா செய்ய தன்னை அர்ப்பணிக்கிறதுனால தான் ஆண்டவர் மோசேயோடு கூட போல உன்னோடு கூட இருப்பேன், உன்னை விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதில்லைன்னு சொன்னார். உலக வேலைகளுக்காக ஓடும்போது, உலகத்திற்காக பிரயாசப்படும் போது, உலகத்தின் ஆசைகளுக்காக நம்முடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஏக்கங்களையும் கை கொண்டு நடக்கும்போது கர்த்தர் நம்மை பார்த்து உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதும் என்ற வார்த்தையை கொடுக்க மாட்டார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அதனால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தேவனுடைய திட்டத்தை செய்வதற்காக அன்று மோசேக்கு யோசுவா தேவைப்பட்டது. இன்று இயேசுவுக்கு நீங்கள் நானும் தேவைப்படுகிறீர்கள். நம்முடைய ஆண்டவருக்கு நீங்கள் நானும் தேவைப்படுகிறீர்கள். ஆண்டவருடைய மனதில் என்ன இருக்கிறதோ இருந்ததோ அது நம்முடைய உள்ளத்திலும் எண்ணத்திலும் இருக்குமானால் தேவன் எப்படி அருமையான இரட்சகரோடு கூட இருந்து அவரை எழுப்பி அற்புதத்தை செய்து கொண்டிருந்தாரோ அதே போல் ஆண்டவர் நம்மைக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்ய வல்லவராக இருக்கிறார். உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தருக்குள்ளும் இயேசுவின் ரத்தம் பாயட்டும். இயேசுவின் நாமத்தில் அங்கே ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அற்புதமாய் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடவில்லை என்ற வார்த்தையின் பிரகாரமாய் எங்களோடு இருந்த கர்த்தர் நீங்கள் சொல்லிக்கிங்க, உலகத்தின் முடிவு பொறுத்த சகல ராஜ் நாட்கள் உங்களோடு கூட இருப்பேன்னு சொல்லி எங்கள் கூட இருங்க, அற்புதம் செய்யுங்க. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.